வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த அண்மை செய்தி, இன்னைக்கு trichyயில் இன்னைக்கு வந்து சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் தொடங்கி வச்சார், பாரதிதாசன் பல்கலைக்கழகம். அதனைத் தொடர்ந்து முதல்வரின் பேச்சு. இதில் குறிப்பிடத்தக்க முதல்வரின் பேச்சு, மக்களின் எண்ணங்களை நான் பிரதிபலிக்கிறேன். அந்த வெள்ள பேரிடருக்கு வந்து இன்னும் நீங்கள் நிதி கொடுக்கல, அதை கொடுங்க. மெட்ரோ திட்டத்துக்கு நீங்கள் நிதி கொடுக்கல, அதை கொடுங்க. மாநில அரசு ஒரு கோரிக்கைகளை எழுப்பினால் அது வந்து நீங்கள் வந்து கட்சி சார்ந்து பார்க்கக்கூடாது, மாநில உரிமைக்கு தான் நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக மாநில அரசு கேட்பதற்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது அப்படிங்கிறத மறுபடியும் அழுத்தமாக முதலமைச்சர் பதிவு செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். மற்றபடி இன்னைக்கு பேச்சில் முதலமைச்சர் பேசியது அனைத்தும் இன்னைக்கு modi அவர்களை வச்சுக்கிட்டே நீங்கள் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறத அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. இதற்கும் bjpயிலேருந்து விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் உண்மை என்னன்னா, ஏற்கனவே ஒரு மூன்று நாள்களுக்கு முன்னாடி வந்த தகவல், உத்தரப்பிரதேசம், இது நம்ம மும்பை, சென்னை, சென்னையில் ஜீரோ தான் மெட்ரோ பணிகளுக்காக அவங்க வந்து மத்திய அரசு கொடுத்த பணம். மற்ற ரெண்டு மாநிலத்துக்கும் அதிகமாக கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி பிரதமர் வந்து நான் வந்து அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. இன்றைக்கி காலையில் பிரதமருக்கு கூட்டம், அது எப்படி கூடுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லா கட்சியும் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஆட்களை ஈரோடு இன்னும் ரெண்டு மூணு ஊர் சொன்னாங்க, அங்கே இருந்தெல்லாம் கூட்டி ஒரு மாசை காமிச்சிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை மாஸ்க் காட்டுறது நமக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, பாரத் மாதா கி ஜேன்னு நம்ம முருகன்ஜி ஆரம்பிக்கிறார். எல்லா விதமான உரிமையும் உண்டு முருகன்ஜி, கோஷம் நீங்கள் நல்லா போடுங்க. ஆனால் தமிழகத்தை சேர்ந்த நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த அளவுக்கு நிதி வரலையே, அதை பற்றி ஒரு வார்த்தை ஏன் பேசலை? இன்றைக்கி முதலமைச்சர் பேச்சு உண்மையிலேயே அருமை, இப்படித்தான் பேச வேண்டும். எல்லாத்தையும் முக்கியமாக நம்ம பார்க்குறது மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கறத வந்து நீங்கள் வந்து எங்களுடைய தனிப்பட்ட முழக்கமாக எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுல ஆயிரம் செய்தி இருக்கிறது. இன்னும் குறிப்பாக வந்து அந்த இடி மற்ற பிரச்சனையில் வந்து ஒரு இணக்கமாக இருக்காங்க, ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க அப்படிங்கும்போது அவருடைய கோரிக்கை எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு தான் நம்ம நினைக்கிறோம். ஒன்று. இன்னொன்று, சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை பிரதமர் வரும்போது எதிர்ப்பை காட்டியிருக்கணும் அப்படின்னு. நம்ம என்ன சொல்கிறோம், எதிர்ப்பை காட்டியிருக்கணும்னா ஆனால் அதிமுக தன்னுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கலாம். இந்த நேரத்தில் அருமையாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு எடப்பாடிக்கு, ஏன் அதை மிஸ் பண்ணார்? அதனால் இன்றைக்கி அரசியல் எல்லாம் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு மேலே தான் திமுக பண்ண முடியும். திமுகவுடைய தர்ம சங்கடம் நமக்கு புரியுது, அதிமுகவுடைய தர்ம சங்கடம் புரியுது. மக்களாகிய நம்ம இந்த வெள்ள பாதிப்புக்கு தமிழக அரசு மட்டும் செலவு பண்ணிகிட்டு இருக்குதே. இன்னும் குறிப்பாக அண்ணாமலை ஏற்கனவே சொன்னார், இது நாங்கள் வந்து கொடுத்த பணம், நீங்கள் கொடுத்த பணம் இல்லைன்னு முதலமைச்சர்லேருந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. இது ஏற்கனவே பேரிடருக்கு அளிக்கக்கூடிய நிதி, பேரிடர் சம்பந்தமாக இது வரைக்கும் நீங்கள் ஐநூறு கோடி தான் கொடுத்துருக்கீங்க, ஒரு ரூபா கூட கொடுக்கல. இவ்வளோ அறிவிச்சதுக்கு பிறகும் பிரதமர் வந்து முதலமைச்சர் கேட்குறாரு நீங்கள் அறிவிங்கன்னு. அப்பையும் அறிவிக்காமல் இருக்கிறது என்ன மாதிரி மனநிலைன்னு தெரியல. அப்பையும்னா ஏற்கனவே அறிவி அறிவிச்சிருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறத பிரதமர் வச்சுக்கிட்டே முதலமைச்சர் சொல்லிக்கிட்டார். இதை கூட சில பேர் bjpயினர் எப்படி இதை கேட்கலான்னா சொல்லுவாங்க, தமிழர்களுடைய உரிமையை கேட்குறோம், இதில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தால் தாமரை மலராது. மற்றபடி இன்னைக்கு பிரதமர் பேச்சு, முதலமைச்சரின் பேச்சு மிக அருமை.
குறிப்பாக இந்த மெட்ரோ திட்டங்களுக்கு, இந்த மெட்ரோ திட்டங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். மெட்ரோ திட்டங்களுக்கு வந்து ஜீரோ இதை கொடுத்துருக்கேன் அப்படிங்கும் போது அது எந்த மாதிரியான மனநிலை. இன்னும் ரெண்டு மூணு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அண்மை தகவலை உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் த- இருந்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.